இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலையிலே கோயிலுக்கு போயிட்டதுனால மதியம் ஒன்று டு ரெண்டு வரை செவ்வாய் உரையில் தான் நான் பூஜை பண்ணியிருந்தேன். எப்போவுமே நம்ம பூஜை அறையில் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் பொழுது ஒரு தட்டில் பச்சரிசி நிரப்பிக்கணும். அதுக்கு மேலே மஞ்சள், குங்குமம், அஞ்சு ரூபா நாணயம் அதை வச்சுட்டு அதுக்கு மேலே தான் நாம் இந்த காமாட்சி அம்மன் விளக்கை வைத்து ஏற்றணும். உங்களுக்கு சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிற வேண்டுதல் இருந்தால் இந்த அஞ்சு ரூபா நாணயத்தை நீங்கள் இந்த காமாட்சி அம்மன் விளக்குக்குள்ளவே எண்ணெய் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளவே போட்டு நீங்கள் தொடர்ந்து ஏற்றும் பொழுது உங்களுடைய சொந்த வீடு கனவு நிச்சயமாக நிறைவேறும். அதே போல் நாம் எப்போ விளக்கு ஏற்றினாலும் சரி, எத்தனை விளக்கு ஏற்றினாலும் வீட்லேயும் சரி கோவில்லையும் சரி, நீங்கள் விளக்கேற்றும் பொழுது நல்ல எண்ணெயாக தான் பயன்படுத்தணும். அப்படி இல்லைன்னா நெய் ஊற்றி நீங்கள் விளக்கேற்றலாம். ரெண்டு திரி போட்டு தான் கட்டாயமாக நீங்கள் விளக்கேற்றணும். நிறைய பேர் ஒரே ஒரு திரி மட்டும் போடுவாங்க, அந்த தவிர செய்யக்கூடாது. அதே போல் விளக்கை ஏற்றிட்ட பிறகு நீங்கள் அதில் குச்சோ எதுவுமே வைக்கக்கூடாது. திரி தூண்டி அப்படின்னு கிடைக்கும், அதை வச்சு நீங்கள்